ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி குவைத் சம்மந்தமான பல முக்கியமான தகவல்லாம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. குவைத் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு கடுமையான வெப்பநிலை நிலவி இருக்கனால அதனைத் தொடர்ந்து இரவில் கூட மிதமான வெப்பசலனம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த வார இறுதி வரை நீடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. தூசியுடன் கூடிய காற்றடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும், வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 47லேருந்து 49 டிகிரி செல்சியஸ் வரை இருக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. கடல் அலைகள் 2லேருந்து 6 அடி உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. இரவு நேர வெப்பநிலை 31லேருந்து 33 டிகிரி செல்சியஸ்குள்ளே இருக்க வாய்ப்புகள் இருக்கிறதாகவும், அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எதிர்பார்க்கக்கூடிய வெப்பநிலையின் அளவு குறைந்தபட்சம் 43 டிகிரி செல்சியஸாகவும் அதிகபட்சமாக 45 டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும். அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு பணியாளர்களை தனியார் துறைக்கு மாற்றுறதுக்காக குறிப்பிட்ட லெவல் அவங்க கொடுத்திருந்த டைம் முடிவடைகிறது அப்படின்னு தகவலில் தெரிவிச்சிருக்காங்க. Public authority of man power என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, வீட்டு பணியாளர்களை தனியார் துறைக்கு மாற்றுறதுக்கான அந்த டிரான்ஸ்ஃபர் விசா காலம் முடிவடையுது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக 39 கடைகள் மூடப்பட்டிருக்கு. காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு சேஃபான, அதாவது ஃபயர் சேஃப்டி மெஷர்ஸ் எதுவுமே அவங்க மெயின்டைன் பண்ணல அப்படிங்கிற காரணத்துக்காக மூடியிருக்காங்க. அடுத்த முக்கியமான தகவல், abudhabiயில் வசிக்கிற குடியிருப்பாளர்களுக்கு இலவசமாக இன்ஃப்ளூயன்சா தடுப்பூசி வழங்கப்படுறதா தெரிவிச்சிருக்காங்க. செப்டம்பர் 9ஆம் தேதியிலேருந்து அமீரகத்தில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த தகவலை immunise yourself protect your community அப்படிங்கிற ஒரு கருப்பொருள் கீழே இந்த ஒரு பிரச்சாரம் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னும், இதுக்கிடையில் துபாய் மற்றும் வடக்கு எமிரேட்டில் வசிப்பவங்களுக்கு இன்ஃப்ளூயன்சா தடுப்பூசியாக 50 திர்ஹாம்ஸ் வரை குறைந்த விலையில் இன்ஃப்ளூயன்சா தடுப்பூசியை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை பார்த்து மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.